அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னன்னா சாட்டவரை பொரியலுங்க. அதுக்கு தேவையான பொருள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சாட்டவரையை நீளமாக இருக்கும்லங்க சாட்டவரை, அதுதாங்க சாட்டவரை. சின்ன வெங்காயங்க நறுக்கிக்கோங்க. 2 பச்சை மிளகா, அடுத்து பூண்டும் கொஞ்சம் ஜீரகமும் இடித்து வச்சுருக்குறேங்க. அடுத்து கொஞ்சம் தேங்காய் பூங்க. அடுத்து கடுகு எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாங்க. சட்டி வச்சாச்சுங்க. ஆயில் ஊற்றிக்கலாங்க. கடுகு உளுந்து போட்டு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. தெரியுதா? பூண்டு ஜீரகம் இடித்து வச்சுருக்குறாங்க, அதை போட்டுக்கலாம். இந்த லெவல் போதுங்க. வெட்டி வச்ச சாட்டவரையை போட்டுக்கலாங்க. நான் சாட்டவரையில் நிறையா பொரியல் நிறையா வேறு மாதிரி பண்ணியிருக்கிறேங்க. முட்டையில் போட்டுக்கிறேன். அடுத்து ஒரு டிஷ் செஞ்சுருக்கிறேன். இது வந்து பொரியலுங்க, நல்லா இருக்குங்க. கிடச்சா மிஸ் பண்ணாதீங்க, வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நிறைய இடத்துல எங்களுக்கு இல்லை உங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க, காயெல்லாம் கிடைக்கிறது இல்லையான்ட்டு. கிடைக்கிறவங்க மிஸ் பண்ணாதீங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
பொடுசாக வெட்டினீங்கன்னா சீக்கிரம் வேகுங்க. பெருசாக வெட்டினான்னா கொஞ்சம் லேட்டாகுங்க. நல்லா பிஞ்சியாக எடுத்து பொடுசாக வெட்டி செஞ்சு இந்த டிசைனில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். வேகட்டுங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. லைட்டாக போதுங்க, வேகட்டுங்க. மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். தேங்காய் பூ போட்டுக்கலாங்க.
எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள்.
எடுக்க மாட்டேன் நான்.
எடுப்பீர்கள், எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லாட்டா வேண்டாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. சாட்டை அவரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் காய் கிடச்சா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றிங்க, வணக்கம். மீண்டும் ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம்.